பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கடந்த பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பள்ளிக் கல்வித்துறையின் தொழிற்கல்வி இணை இயக்குநர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் எழுதிய கடிதத்தில் B S N L நிறுவனத்திற்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையான ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாயை உடனடியாக செலுத்துங்கள் என்றும், இல்லை என்றால் சேவை துண்டிக்கப்படும் என்று B S N L நிறுவனம் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு பணிகளுக்கான இணையதள சேவைக்கான கட்டணம் நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டியதும் கடந்த இரண்டு நாட்களாக நிலுவை இல்லை என்று கூறிக்கொண்டிருந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கட்டண நிலுவைத் தொகை இருப்பதை ஆதாரத்துடன் நிரூபித்த பின்னர் அவசர அவசரமாக நிலுவையில் உள்ள மொத்த தொகையையும் வழங்கிட பள்ளிக்கல்வித்துறை மூலம் இன்று ஆணை பிறப்பித்துள்ளார். அமைச்சருக்கு தனது துறை சார்ந்த பணிகள் குறித்த விவரங்கள் தெரியவில்லையா அல்லது வேண்டுமென்றே இரண்டு நாட்களாக பொய் கூறி வந்தாரா? நாட்டின் வருங்காலமான மாணவ சமுதாயத்திற்கு பொறுப்பான துறை என்பதை நினைவு வைத்திருந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செயல்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அண்ணாமலை கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.